பனிரெண்டு ராசிகள்லயுமே அதிக அளவிற்கு நேர்மையும் சரி, விசுவாசமும் சரி, உண்மையும் வாய்மையும் கொண்ட நபர்கள் யாரு அப்படின்னு கேட்டா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா நிறைய நல்ல குணங்கள் படைத்தவங்க தான் இந்த பனிரெண்டு ராசிகள்லயுமே இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள். நீங்க சட்டுன்னு யாருக்கிட்டையுமே ஒட்டிக்க மாட்டீங்க. ஆனா உயிருக்கு உயிரா பழகினவங்களா இருந்தா பிரிய ரொம்பவுமே தவிப்பீங்க. இந்த கடகராசி அன்பர்கள் எப்பொழுதுமே பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பழக தெரியாது உங்களுக்கு. ஆத்மார்த்தமா பழகுவீங்க. அன்பு, பாசம் இதெல்லாமே உண்மையானதா இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் சத்தம் போட்டு சிரிக்கவும் சத்தம் போட்டு அழவும் கூட கொஞ்சம் தயக்கம் காட்டக்கூடிய நபர்களா இருப்பீங்க. ஏன் படத்திலேயே காமெடி சீன் வந்தா கூட உங்களோட சிரிப்பு சத்தம் கேட்காது. அதற்காக நீங்க ரொம்பவும் அமைதியானவங்க அப்படிலாம் இல்ல. பொறுமையை சோதிச்சா நீங்க பொறுமையை சோதிச்சவங்கள சும்மா விட மாட்டீங்க. அமைதிக்கு ஒரு உதாரணமா திகழக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய சிக்கலான காலகட்டத்தை கூட ரொம்பவுமே உறுதியோடும் பொறுமையாகவும் போராடி வெற்றி பெறக்கூடியவங்க தான். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு, இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான சவால்கள் காத்திருக்கு, என்ன செய்யணும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், உங்களுடைய வேலை, குடும்பம், காதல், உடல் நலம், இது எல்லா விதத்திலையுமே என்ன மாதிரியான சாதகம் அமையும், பாதகமா என்ன நடக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு அப்படிங்கிறது கடகராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் ராசி நம்ம தினமும் பாக்குற ராசி பலன்ல நாலாவதா வருது. சந்திர பகவானின் முழுமையான ஆதிக்கமும் உங்கள் ராசி நிறைஞ்சது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விளக்கத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாகவே கடக ராசி அப்படின்னு சொன்னாலே தெய்வ பக்தி, பெரியவங்க மீது மரியாதை, குழந்தைங்க மீது அன்பு, சமுதாயத்தின் மீது ஒரு பயம், இது எல்லாமே நிறைந்த நபர்களா இருப்பீங்க. கடக ராசி அன்பர்களை தியாகிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். மத்தவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே உதவி அப்படின்னு கேட்டா தயங்காம செய்யக்கூடியவங்க நீங்க தாங்க. பாசக்காரங்களாகவும் பாசத்துக்கும் பழக்கத்துக்கும் உயிரை கூட கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. உங்களோட குரலை உயர்த்தி பேச மாட்டீங்க, ஆனா உங்களோட கருத்துல உறுதியா இருப்பீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான செயல், தனித்துவமான குணம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க ஒரு சொல் சொல்லிட்டீங்கன்னா அந்த சொல்ல பிரம்மனால கூட மாத்தி எழுத முடியாது. அந்த அளவுக்கு உறுதியா எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா செயலாற்றக்கூடியவங்க தான் நீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில மற்றவங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே நன்மை செய்யறோம், ஆனா எனக்கு கிடைக்கிறது என்னமோ நன்மை இல்லை, நிறைய கஷ்டம் இருக்கு, சொல்லிக்க முடியாத அளவுக்கு துயரம் வருது, இதெல்லாம் எப்ப தீரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களோட மனதுல இருக்கும்.
உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய வந்த எல்லா பிரச்சனைகளுமே தீர எளிய முறையில நீங்க இறை வழிபாட்டின் மூலமே தீர்த்து கொள்ள முடியும். முதல்ல அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். நீங்க திங்கட்கிழமையில ஆதிபராசக்தியை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய வந்த அனைத்து காரிய தடைகளுமே உங்களை விட்டு நீங்கிடும். இதன் மூலம் மன அமைதி உருவாகும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மையை பெற முடியும். உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அன்னை ஆலயமா இருந்தாலும் சரி, திங்கட்கிழமையில அம்மன் வழிபாடு கடகராசி அன்பர்களுக்கு காரிய தடைகளை நீக்கி மன அமைதியை கொடுக்கக்கூடிய வழிபாடு. இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்து பாருங்க. கட்டாயமா உங்களோட வாழ்க்கையில நன்மை உண்டாகுவதை நீங்க கண்கூட காண முடியும். உங்களுக்கு ஆதிபராசக்தி பிடிக்கும் என்றால் ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் எல்லா வித நன்மைகளுமே கடகராசி அன்பர்கள் நீங்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா ராசியில சந்திரன், செவ்வாய் ரெண்டு பேருமே இருக்காங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு. லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் சூரிய பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதத்தின் கிரக நிலைகள் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாற்றம் எப்போ நிகழுது அப்படின்னு பார்த்தா புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன பயண சோகத்திற்கும், செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறாங்க. தொழில் ஸ்தானத்துல வந்துட்டு சுக்கிர பகவான் வந்துட்டு மாற்றம் பெறுவார். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னா எந்த வகையில் அமையும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே எப்படி நடக்கும், சாதகமா பாதகமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு செயல் ஆரம்பிக்கும் பொழுதே முன்கூட்டியே யூகித்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ளக்கூடிய ஒரு இயல்பு உங்களுக்கு இருக்கும். இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு திறமை அப்படின்னு கூட சொல்லலாம். முன்கூட்டியே எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செயல்பற்ற செயலாற்றக்கூடிய திறமையுடைய கடகராசி அன்பர்களுக்கு நீங்க இந்த மாதம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு மதிப்பளித்து நடக்க போறீங்க. உங்களோட செயல்களால குடும்பத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உருவாகும். இந்த மாதம் வீண் செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுலயுமே நிறைய தடை தாமதம் ஏற்பட்டிருக்கும். அன்னையின் அருளால் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து தடைகளுமே நீங்கும். வீண் விவகாரங்கள்ல மட்டும் நீங்க தலையிடுறதையும் மத்தவங்களுக்காக வாதாடுவதையும் தவிர்த்தால் மட்டுமே பெரும்பாலும் நன்மைகளை பெற முடியும்.
உங்களுடைய தொழில் வியாபாரத்துல இன்னும் கொஞ்சம் கூடுதலா உழைப்பு போட்டா நல்ல வருமானத்தை பெற முடியும். மன திருப்தி உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. வீண் விவகாரங்கள்ல தலையிடுற விஷயத்தையும் மத்தவங்களுக்காக தேவையில்லாம வாதாடுற விஷயத்தையும் இந்த மாதம் தவிர்த்தே ஆகணும். இதனால பல பிரச்சனைகள் வரலாம். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதங்கள் உங்களை விட்டு நீங்கிடும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பா திடீர் முதலீடு கொஞ்சம் செலவையுமே கொடுக்கலாம். அது உங்களுக்கு சுப செலவு தான். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா உங்களோட பணிகள்ல கவனம் செலுத்தணும். கூட வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மேலிடத்தோட கனிவு உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். உங்களோட பணிகளை திறமையா செய்து முடிச்சீங்கன்னா அதற்கான அங்கீகாரம் உடனடியா கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க. அதனாலதான் எல்லோரையுமே கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா இந்த மாதம் பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு பல சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்களுடைய பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டியதா இருக்கும் இந்த மாதம். ஆனாலும் மகிழ்ச்சி இருக்கும். பெண்களுக்கு அடுத்தவங்க பிரச்சனைகளை தீர்க்க நீங்க முயற்சி செய்யறதை மட்டும் தவிர்த்தால் நல்லது. தேவையற்ற செலவு இதனால வரலாம். எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா இருந்தா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். பணவரத்து திருப்தி தரும் வகையில் அமையும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். வீண் கவலைகள் வேணா அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். மனசை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. உங்களோட தொழில் வியாபாரத்தை எப்படி சீரும் சிறப்புமா கொண்டு போகலாம் அப்படின்னு கவனமா செலுத்துங்க. ஏன்னா பணவரத்து இப்ப திருப்தி தரும் வகையில இருக்கிறதுனால எதிர்காலத்திற்கான சேமிப்பை தொடங்குவது இந்த காலகட்டம் நன்மையை கொடுக்கும். கடனை அடைக்க ஒரு வாய்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் சரியான வாய்ப்புகளை சரியான முறையில நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாமே பறந்தோடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும் இந்த மாதம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மேலிடம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்துக்கோங்க. அதை மீறி நடந்தீங்கன்னா ஏன் இப்படி செஞ்சோம் அப்படிங்கிற பல கேள்விகள் வரும், மன கவலைகள் வரும். கவனமா இருக்குங்க. வழக்குகள்ல சாதகமான நிலை இருக்கும். நீங்க மத்தவங்களுக்கு உதவிகரம் நீட்டுவதுல கொஞ்சம் தயக்கம் காட்ட மாட்டீங்க. கொஞ்சம் திறமையா மத்தவங்களுக்கு உதவிலாம் செய்யலாம், அது எதுவும் பிரச்சனை இல்லை. அவங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வு காணும் காணணும் அப்படின்னு முயற்சி செஞ்சா மட்டும் கவனமா தான் இருக்கணும். உங்களுக்கு இந்த மாதம் பேச்சு திறமை அதிகரிச்சு காணப்படும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் உதவியோட பாடங்களை சந்தேகம் நீக்கி தெளிவா படிச்சு வைக்கிறது நல்லது. மனதுல உற்சாகம் அதிகரிக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உடல் சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்து மூலம் வரும் வருமானம் தாமதப்படலாம். திருமணம் தொடர்பான முயற்சிகள்ல சாதகமான நிலை இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே கவனமா இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்க கூட வீண் வாக்குவாதம் வரலாம். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் பேசுறது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகள் பலனை கொடுக்கும். கொஞ்சம் செலவுமே அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலை வரும். அதை சரியா பயன்படுத்திக்கணும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேருவாங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெரும்பாலும் அனைத்து விஷயத்திலுமே கவனமா செயல்பட்டா கடகராசி அன்பர்களுக்கு அனைத்து விஷயங்களுமே சாதகமான பயனை கொடுக்கும். என்ன கடகராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.